சிக்கினான் பசுபதி. மரணப் பயம் இதுதான் என்பதனை உணர்ந்தான். இவன் திருந்துவானா? கெட்ட சக்திகளால் நல்லதனை நினைக்கவே முடியாது. நல்ல உதாரணம் றாகினிதான். அதேபோல நல்லவர்களால் கெட்டதனை சிந்திக்கவே முடியாது. சும்மா விடுங்கோ, இதெல்லாம் செத்த பிறகு நமக்கு தெரிய போகிறதா? இதெல்லாம் ஒரு அசட்டு வேதாந்தம். பசுபதியைப் போன்றோருக்கு தண்டனை இவ்வுலகில்தான், மறு உலகில் இல்லை. இது தேவைதானா? தொடரும் இந்த சீரியல் Review & Analysis இனில் தொடர்ந்து இருங்கள். எமது இந்த சீரியல் Review & Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இதுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். நன்றி. காவேரி தனது கர்ப்பத்திற்காக டாக்டரிடம் விஜயுடன் செக்கப்பிற்காக போய்விட்டு வீட்டிற்கு திரும்புகையில் வைத்தியசாலையிலிருந்தே பசுபதி காவேரியையும் விஜயையும் தொடர்ந்தான். இருவரையும் கையுமையுமாக பிடிப்பதற்காக இதனால் தான் இந்த கேஸிலிருந்து வெளியே வந்துவிடலாம் என்ற திட்டத்தில் போலீசுக்கும் அறிவித்து விட்டான் பசுபதி. விஜய் மாட்டனும், அவன் சிறைக்கு போகணும், இதனால் காவேரி தனிமையாக்கப்படணும், தான் சாரதாவின் குடும்பத்தை பழிவாங்கி தான் நிம்மதியாக வாழலாம் என்று மாஸ்டர் பிளானினை எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டிருந்தான் பசுபதி. இதனை யூகித்து கொண்ட காவேரி விஜயினை வழியினில் இறங்க வைத்துவிட்டு தானே காரினை ஓட்டிக்கொண்டு வீடு நோக்கி ஓடி வருகையிலே தான் போலீசுடன் இருந்த பசுபதி இடைமறித்தனர் காவேரியை. காவேரி தான் நல்ல இன்டெலிஜென்ட் ஆச்சே, போலீசின் கேள்விகளுக்கு சட்டு சட்டென்று பதிலை சொன்னாள். இப்படி பதில் சொல்லுகையில் காவேரிக்கு சட்டென்று ஒன்று தோன்றியது. தனக்கு போட்டுள்ள அம்மாள் வருத்தத்தினை கையில் தூக்கினாள். போலீசுக்கு வைத்தாள் ஆப்பொன்றினை. சார், இங்கே பாருங்க, எனக்கு அம்மாள் வருத்தம் வந்து இப்பதான் குறைந்து கொண்டு போகின்றது. அதைத்தான் டாக்டரிடம் செக்கப்பிற்காக ஒரு தரையும் துணைக்கு கூட கூட்டிக் கொண்டு போகாமல் தனியே போயிட்டு வாரன் என்ற பிட்டை போட்டாள் காவேரி. போலீசும் கொஞ்சம் தள்ளி போனான் காவேரியை விட்டு. ஏனென்றால் அம்மாள் வருத்தம் வந்து படிஞ்சு கொண்டு போகையிலே, நோயாளி முழுகிவிட்டு வெளியில் போகையிலே வைரஸ் கிருமியானது வெளிப்பரவி தொற்றினை மற்றவர்களுக்கு ஏற்படுத்துமாம் என்பது நம் சமுதாய நம்பிக்கையும் கூட. இதனால் தான் நோயாளி பூரண சுகம் பெறுவார் என்பதுதான் அந்நம்பிக்கையாகும். இதனை நன்கு அறிந்த போலீஸ் கொஞ்சம் காவேரியிடமிருந்து விலகியதிலிருந்து தெரிகின்றது தானே.
இந்த வீக் பாயிண்டை காவேரி தன் வீட்டிலும் ஒரே போடாய் போட்டாள். கங்கா கர்ப்பிணி என்பதனையும் அத்தை பிரச்சினை பண்ணுவா என்பதனையும் முன்வைத்த கதைத்தாள் காவேரி. அந்த காவேரியின் பிளான் ஒர்க் அவுட் ஆயிற்று. காவேரியின் பிளானானது விஜய் தன்னிடத்திற்கு வரவல்லவா வேண்டும். திடீரென்று காவேரி தன் அம்மா வீட்டிலே நின்றுவிட்டால் விஜய்க்கு ஏமாற்றமாய் போய்விடுமல்லவா? அதுதான் காவேரி இப்படி ஒரு திட்டத்தினை போட்டாள். பசுபதியை தேடிக்கொண்டு குமரனும் விஜயும் நவீனும் தெரு தெருவாக அலைந்தார்கள். குமரனோ கொலைவெறியில் தேடிக்கொண்டிருந்தான். தன்னுடைய போனை உடைத்தெறிந்ததும் கஷ்டப்பட்டு கடன்பட்டு போட்ட தையல் கடையினை தும்சம் பண்ணினதும் குமரனுடைய மனதிலே நெருப்பாக எரிந்து கொண்டிருந்தது. குமரனின் கையில் அகப்பட்டான் பசுபதி. கைகலப்பில் இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கினார்கள். குமரன் எல்லா கோபத்தினையும் ஒன்றாக சேர்த்து பசுபதியில் இறக்கினான் குமரன். அடிதாங்க முடியாமல் குளறிய பசுபதி துரதிருஷ்டவசமாக விஜயையும் நெவினையும் சந்திக்க நேர்ந்தது. மூவரும் சேர்ந்து பசுபதியை ஒரு பதம் பார்த்து விட்டனர். தன் நிலைமை மோசமாகின்றதனை உணர்ந்த பசுபதி தப்பித்து ஓடினான். தப்பித்தே விட்டான். அடிபட்ட பசுபதி சும்மா இருப்பானா? எப்படியாவது பழிக்கு மேல் பழி வாங்கத்தான் நினைப்பான். அதையும் எதிர்பார்த்து விஜயும் குமரனும் நவீனும் அடிபட்ட பசுபதி சும்மா இருப்பானா? எப்படியாவது பழிக்கு மேல் பழி வாங்கத்தான் நினைப்பான். அதையும் எதிர்பார்த்து விஜயும் குமரனும் நவீனும் தாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கத் தொடங்கினார்கள். இங்கு பயப்படுவது யார்? விஜயா, பசுபதியா? குமரன் இன்னமும் கவனமாக இருக்க வேண்டுமா? ஏனென்றால் பசுபதி ஒரு நாள் சொன்னான் குமரனுக்கு கங்காவை பற்றி. இனி பசுபதி கங்காவை குறிவைப்பானா? ஏன் குமரனும் விஜயும் நவீனும் கொஞ்சம் காரசாரமாக யோசிக்கக்கூடாது? பசுபதியை வழிக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் ராகினியை ஏன் இவர்கள் கடத்தி கொண்டு போய் ஒளித்து வைத்திருக்கக்கூடாது? சில வேளைகளில் இதனை இவர்கள் சிந்திக்க வாய்ப்புண்டு. பிள்ளையினை கடத்துவதும் மனைவியினை கடத்துவதும் இவர்களின் வளமையான த்ரெட்னிங் ரூட் தானே. என்னதான் இனி நடக்கப் போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? கொமெண்டில் பதிவிடுங்கள். கொஞ்சம் பொறுங்கள். இப்போதுதான் நீங்கள் எமது சேனலினை புதிதாக பார்க்கிறீர்கள் என்றால் Subscribe பண்ண மறக்காதேயுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் உறவுகள் முக்கியம். இறுகப் பற்றி கொள்ளுங்கள். உறவுகள் இல்லாவலி எனக்கு இருக்கு, உங்களுக்கு வேண்டாமே. அடுத்த சீரியல் Review & Analysis இல் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.